KARAIMURASU செய்திகள். புதுச்சேரி மாநிலம் KARAIKAL ஐ அடுத்த வாஞ்சூரில் இயங்கும் தனியார் ஆலையில் அரசுக்கு சொந்தமான வாய்க்கால் மற்றும் புறம்போக்கு நிலத்தில் சக்தி வாய்ந்த ரசாயன கழிவுகள் புதைக்கப்பட்டிருக்கும் பயங்கரம் வெளியாகியிருக்கிறது. இதனால் அந்த ஆலையை சுற்றி வாழும் கிராம மக்களும் அண்டை மாநிலமான தமிழக மாவட்டமான நாகப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவர்களும் அச்சத்தில் மூழ்கியுள்ளனர். KARAIKAL மாவட்டம் வாஞ்சூரில் கெம்ப்ளாஸ்ட் சான்மார் என்ற தனியார் ரசாயன தொழிற்சாலை இயங்கி வருகிறது. நிலத்தடி நீர் திருட்டு, சுற்றுச்சூழல், அரசு நில ஆக்கிரமிப்பு, தனியார் நிலம் அபகரிப்பு போன்ற குற்றச்சாட்டுகள் இந்த ஆலையை சர்ச்சைக்குரியதாக்கி இருக்கின்றன. இந்நிலையில் இந்த ஆலை வளாகத்துக்குள் குளோரின் கலந்த கழிவுகள் பூமிக்குள் புதைக்கப்பட்டிருக்கும் ரகசியம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. விவசாயம், குடிநீர், கால்நடைகளின் மேய்ச்சல் பகுதியை ஒட்டிய நிலப்பரப்பில் ரசாயன ஆலைகளை நிறுவக்கூடாது என்று சுற்றுச்சூழல் மற்றும் பசுமை தீர்ப்பாயத்தின் விதிகள் உள்ளன. ஆனால் சம்பந்தப்பட்ட புதுச்சேரி அரசு அதிகாரிகளும் KARAIKAL மாவட்ட நிர்வாகமும் நீர்நிலைகளை ஒட்டிய பகுதியில் இந்த ரசாயன ஆலைக்கு முழு சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறது. இந்த ஆலைக்கு கிழக்கில் வங்கக்கடல், வடக்கில் பிராவடையனாறு, தெற்கில் வேளாண் வடிகால் வாய்க்கால்கள் காணப்படும் நிலையில் எந்த அடிப்படையில் இந்த ஆலையை இயங்க இன்னும் புதுச்சேரி அரசு அனுமதித்திருக்கிறது என்ற கேள்விகள் KARAIKAL மாவட்ட மக்கள் மனதில் அலையடிக்கின்றன. மேலும் நீர்நிலைகளை ஒட்டி அமைந்துள்ள கெம்ப்ளாஸ்ட் சான்மார் நிறுவனத்தின் கழிவுகள் பல்லாயிரம் டன் வெளியேற்றப்படவில்லை. ஆலை வளாகத்துக்குள்ளேயே இந்த கழிவுகள் புதைக்கப்பட்டிருக்கும் அதிர்ச்சி தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதுவும் ஆலையில் அரசுக்கு சொந்தமான வாய்க்கால் மற்றும் புறம்போக்கு நிலத்தில் சக்தி வாய்ந்த ரசாயன கழிவுகள் புதைக்கப்பட்டிருக்கும் பயங்கரம் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே இந்த ஆலையை நடத்தி வந்த கோத்தாரி நிறுவனத்திடமிருந்து கெம்ப்ளாஸ்ட் நிறுவனம் ஆலையை வாங்கிய பின் புதுச்சேரி சுற்றுச்சூழல், பசுமை தீர்ப்பாயம் உள்ளிட்ட துறைகளில் இந்த ஆலை உண்மை நிலவரங்களை முறையாக தெரிவிக்கவில்லை என தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் திரட்டப்பட்ட ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி இந்த ஆலைக்கு உரிமம் சரிபார்ப்பு குறித்த சுற்றுச்சூழல் கூட்டம் போலகத்தில் நடக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக மாவட்ட ஆட்சியரை ஆலை நிர்வாகம் சந்தித்ததாகவும் உரிமம் குறித்த உண்மை தகவலை சமர்ப்பிக்கவில்லை என்றும் தெரிகிறது. கடந்த காலங்களில் இந்த தவறுகளை அறிந்தும் KARAIKAL மாவட்ட ஆட்சியர், துணை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சம்பந்தப்பட்ட புதுச்சேரி அரசு அதிகாரிகள் அரசியல் நிர்பந்தத்தால் மௌனம் சாதித்து வந்தனர். தற்போது நேர்மையும் துடிப்பும் துணிவும் மிக்க மாவட்ட ஆட்சியராக உள்ள சோமசேகர் அப்பாவு இந்த ஆலை சம்பந்தமாக வெளிப்படையான நடவடிக்கை எடுக்கக்கூடும் என எதிர்பார்ப்பு பொதுமக்கள் மத்தியில் நிலவுகிறது. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.